பஷீர்னு ஒருத்தருங்க, உங்களுக்கு தெரியாததல்ல, பக்கத்து ஊர் தான், பிரமாதமான எழுத்தாளர். அவர் ஒரு வாட்டி ஒரு சம்பவம் அவருக்கு நடக்குது, அவ அதை அவர் பதிவு பண்றாருங்க. நான் அதை வாசித்ததற்கு பிறகு அவர் இன்னொரு ஒரு இன்னொரு ஒரு கதையை எழுதுறார். நான் இந்த கதையை முதல்ல சொல்லிடுறேன், சுருக்கமா சொல்றேன். என் சிந்தனையில் பாரதி சொல்வான் இல்லையா, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. இந்த புத்திக்குள்ள இருக்கக்கூடிய அடர்ந்த காடுல சிந்தனைன்ற நெருப்பு போட்டீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற புதிரெல்லாம் புதரெல்லாம் அழிஞ்சு வெட்ட வெளி தெரியும் பாருங்க, அந்த சுகமே தனி. வாசித்தால் புரிந்து போகிறது அந்த வெட்ட வெளி. வாசித்து பாருங்கள். பாருங்க, பஷீர் எழுதிட்டு இருக்கிறார். எத்தனை நாள் அவர் அப்படி உட்கார்ந்து இருந்தாருன்னு அவருக்கே நினைப்பில்லை, ரெண்டு நாளா மூணு நாளான்னு. திடீர்னு அவருக்கு பசிக்குது. நேரா எழுந்திருச்சு என்ன பண்றார், ஜிப்பாவை எடுத்து போட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு சாப்பிடறதுக்கு போறார். ரெண்டு ரூபாய் மசால் தோசை உட்கார்ந்து சாப்பிடுறார். சாப்பிட்டு முடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு கை அலம்பிட்டு நேரா கல்லாப்பெட்டியில வந்து நின்னு ஜிப்பால கை போடுறாரு. பர்ச காணும். படிச்சாலே பதறுங்க அந்த அந்த கதை. பர்ச காணும், தொள்ளாவறாரு காணும், வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேனான்னு தெரியல, காணும். கல்லால உட்கார்ந்து இருக்கிற முதலாளி கிட்ட சொல்றார், அப்பா பர்ஸ் எடுத்து போட்ட ஞாபகம் இருக்கு, இப்ப பாக்குறேன் இல்ல, நான் சாப்பிட்டேன் ரெண்டு ரூபா, நான் போய் அந்த காசை கொண்டு வந்துடுறேனே அப்படின்னு இவர் சொல்ல, அந்த கல்லால உட்கார்ந்து இருந்தவன் அவமானமாக ஒரு பார்வையை பார்த்து உரக்க சிரித்து, எத்தனை பேருடா இப்படி கிளம்பி இருக்கீங்கன்னு கேட்கிறான். மனசு பதறுது அவருக்கு. அசிங்கமா இல்ல, இன்னொருத்தன் உழைப்புல வந்து சாப்பிட்டுட்டு திருடிட்டு சாப்பிட்டுட்டு இப்படி காசு இல்லைன்னு சொல்லிட்டு போறீங்க, மானம் இல்ல உனக்கு, இப்படி திட்டுறான். உடம்பெல்லாம் பதற, தன் காதில் மட்டும் அது விழவில்லை. அவன் சத்தமாக பேசுகிறான். நாற்பத்தி ஐந்து பேர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோர் காதுகளிலும் அது விழுகிறங்கிற பதட்டத்துல, சரிப்பா சரிப்பா கொஞ்சம் கொஞ்சம்ப்பா, நான் ஏதாவது வேலைன்னா கூட செஞ்சிடறேன்ப்பா, நான் கொடுத்துட்றேன்ப்பா நான் கொடுத்துட்றேன்ப்பான்னு கெஞ்சுறார். அவர் பெருசா கொடுப்பியா நீ காசு, உன்னை பார்த்தாலே தெரியுதேடா உங்ககிட்ட காசு இல்லைன்னு. அவர் எழுதிக்கிட்டே இருந்தாரா, மூணு நாலு நாளா எழுதிட்டு இருந்திருக்கிறாரு. முகமெல்லாம் சோகமா இருக்கு. அவர் இன்னும் குளிக்கவும் இல்லை, தூங்கல. உடனே அவர் சொல்றார், அந்த கல்லாப்பெட்டிக்காரன் சொல்றான், சட்டையை கழட்டுடா, சட்டையறா அப்படின்னு. உடனே திரும்பி பார்க்கிறார், நாற்பத்தஞ்சு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் மனசுல சொல்லிக்கிறார், உங்களுக்காகத்தானே எழுதுகிறேன், ரெண்டு ரூபாய் கொடுக்கறதுக்கு உங்கள யாரும் இல்லையா? அவருக்கு வாயிலிருந்து வார்த்தை வரவில்லை. அவர்களை வேடிக்கை பார்த்து விட்டு சட்டையை கழட்டுறார். அவன் அதை அப்படியே கல்லாப்பெட்டியில போடுறான். தம்பி நான் போய் உனக்கு வேலை ஏதாவது நான் செஞ்சிடறேன், நான் போய் காசு எடுத்துட்டு வரதுக்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடு, மானத்தோட போயிருவியாடா நீ, வேட்டியை கழட்டுடான்றான்.
அவர் பதறி கண்ணெல்லாம் கலங்க, நான் பதறி போனேன் என்று சொல்லிட்டு அந்த வேஷ்டியை அவிழ்க்கிறதுக்காக போய் கையை வைக்கிறார் சார். எங்கிருந்தோ ஒரு குரல், சார் வேஷ்டியெல்லாம் அவுக்காத சார். வேற ஒருத்தன் உள்ள என்ட்ரி. என்னயா எவ்வளோயா வேணும் உனக்கு? ரெண்டு ரூபா. இந்தாடா ஒரு ரெண்டு ரூபா போட்டு சார் ஜிப்பா போடு சார், போடு சார். ஜிப்பாவை அவனே போட்டு விடுகிறான். வெளியில் கையை அழைத்து கொண்டு வந்து ஒரு இருட்டு பக்கத்தில் நிறுத்தி தன்னுடைய வேஷ்டியின் மேல் பகுதியை அவிழ்த்து அப்படி காட்டுறான். இதுல எது சார் உன்னுடைய கைப்பை பணப்பை எடுத்துக்கோ சார். அவர் எழுதுறார், நான் பார்த்தேன், அதில் என் கைப்பை இல்லை, என் பணப்பை இல்லை, இதுல என் பணப்பை இல்லப்பா என்று நான் சொன்னேன். அவன் வேஷ்டியை மடித்து கட்டிக்கொண்டு முதுகை தட்டிக்கொண்டு பத்திரமா வீட்டுக்கு போ சார் அப்படி என்று சொல்லிவிட்டு அவன் இருட்டில் கரைந்தான். நான் அவனையே பார்த்து கொண்டிருந்தேன். அவர் இப்படி கதையை முடிக்கிறார். தோழமைகளே, ஏதோ மறந்து விட்டேனே, இப்படி என் மானத்தை காப்பாற்றி அவன் பெயரை நான் கேட்டிருக்க வேண்டும். நான் எழுத்தாளன் இல்லையா, பெயரை நான் பதிவு செய்ய வேண்டுமே. ஐயோ அவன் போய்விட்டானே. அவன் போனால் என்ன, அவனுக்கு இரண்டே இரண்டு பெயர்கள் தான் இருந்திருக்க வாய்ப்புண்டு. ஒன்று அவன் பெயர் கருணை என்று இருக்க வேண்டும், இல்லை என்றால் அறம் என்று இருந்திருக்க வேண்டும் என்று அந்த கதையை முடிக்கிறார் பஷீர். நான் ஒரு மனிதனை பார்க்கிறேன். மனிதன் பசியுடன் நிற்கின்ற பொழுது மற்ற காரியங்கள் எல்லாம் எனக்கு பின்னால் வருகின்றன. அதனால் தான் நம் தமிழ் மரபிலே கெட்டவர்களே இல்லைங்க கதையில. நீங்க பழைய மரபு கதைகளை எடுத்து பாருங்களேன், கெட்டவன் யாருமே கிடையாதுங்க. அதனால் தானே வள்ளுவன் சொல்லுகிறான், ஒருத்தன் கெட்டவனா படித்தால் தெரிகிறது யார் கெட்டவன் யார் நல்லவன், எப்படி கண்டுபிடிப்பது? அளவுகோல் தருகிறான் தாத்தன் வள்ளுவன். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒருத்தங்களை கூப்பிடு, பழகு, குணம் நிறைய இருக்கா குற்றம் நிறைய இருக்கா, ரெண்டும் பாரு, எது நிறைய இருக்கா அதான் அவன் போ. இப்படி சொல்கிறான் வள்ளுவன். நான் யோசித்து பார்க்கிறேன், வாசிப்பு என்னை என்ன செய்கிறது, வாசிப்பு என்னை எங்கே அழைத்து செல்கிறது, எந்த நிலையில் என்னை உயர்த்துகிறது, என் மனதை இப்படி சொல்கிறேன் என் தோழமைகளே. பாரதி சொல்லுவார், துணி வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, மனம் வெளுக்க சாம்பல் இல்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. நான் சொல்லவா, மனம் வெளுக்க சாம்பல் தான் கவிதை புத்தகங்களும் இலக்கிய புத்தகங்களும் இசையும். என்னுடைய தந்தையாருங்க ஒரு முறை எனக்கு டீ குடிக்கிறதுக்காக என் வீட்டுக்கு வருவார். நான் தேத்தண்ணி நல்லா போடுவேன், லெமன் டீ நல்லா போடுவேன். அது குடிக்கிறதுக்காக அப்பா ரெண்டு வாது மாடி ஏறி வருவார். ஒரு முறை ஏறி ஏறி வந்தார். ஒரு கசல், கசல்னா ஒரு கவிதை ஒலித்து கொண்டிருந்தது. நான் அந்த புத்தகத்தையும் வாங்கினேன், அந்த ஒலி நாடாவையும் வாங்கினேன். ஒலி நாடாவை போட்டு விட்டேன், அப்பாவுக்கு பிடிக்கும்னு. அப்பா குலுங்கி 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 அழுகுறார். திரும்பி வந்தேன், என்னப்பான்னு கேட் அழுகுறார், நிறுத்த முடியல அழுகைய. அப்பா ஒரு கவிஞர். நான் பல காலம் போனதற்கு பிறகுதான் அந்த கவி மனதை நான் புரிந்து கொண்டேன். அப்பொழுது நான் அவர் மீது சந்தேகப்பட்டேன். அந்த கவிதை என்ன சொல்லுச்சு தெரியுமா?
நீ என்னை சமாதானப்படுத்துவாய் என்று நானும், நான் உன்னை சமாதானப்படுத்துவேன் என்று நீயும் விளையாடிய இந்த விளையாட்டில் இப்படி நிரந்தரமாக பிரிந்து விடுவோம் என்று எண்ணவே இல்லை. இதுதான் அந்த பாட்டு. அப்பாவை கலங்கடிச்சிருச்சு பாட்டு. நான் எங்க அம்மாட்ட வந்து சொன்னேன், அம்மா அப்பாவை கொஞ்சம் ஜாகிரதையா பார்த்துக்கோ இப்படி சொல்றார். பின்னாளில் நான் கொஞ்சம் வயது மூத்தது ஆனதற்கு பிறகு என் தந்தையின் மனநிலை எப்பொழுது புரிந்து கொண்டேன் என்றால், எங்கோ உட்கார்ந்து கொண்டு தன் குழந்தைகளின் தன் வாழ்க்கையின் வறுமை நிலையை எண்ணி பார்க்காமல் கரும்பு தோட்டம் தனிலே என்று கவிதை எழுதி யாருடைய பசிக்காக அழுதான்ல பாரதி. என் தகப்பன் ஒரு கவிஞனாக நின்று கொண்டு யாரோ ஒருவருடைய பிரிவை நினைத்து எண்ணி அழுத அந்த கண்ணீர் என்பதை புரிந்து கொள்வதற்கே எனக்கு பத்து வருடங்கள் ஆகியது. வாசிப்பு நம்மை புரிய வைக்கிறது. மனிதர்கள் யார் என்கின்ற தேடலில் நமக்கு பல விஷயங்களை காண கிடைக்கின்ற பொக்கிஷமாக அது கிடைக்கிறது. நான் பலப்படுகிறேன், இந்த சொற்களினால் நான் பலப்படுகிறேன். உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வாசிப்பு என்ன செய்யும்? ஒரு புத்தகம் மரம் போல் நமக்கு நமக்குள் கிளை விரித்து பரப்பி நமக்கு மிகப்பெரிய நிழலை தந்து நாம் இயற்கையோடு இயற்கையாக ஒன்றிணையக்கூடிய அந்த ஆறாம் அறிவை சிலிர்க்க வைக்கும். அந்த புத்தகங்களை தேடி போங்க. இன்னைக்கு எத்தனாவது நாள்னு எனக்கு தெரியாது. சட்டுன்னு போயெல்லாம் வாங்கிறாதீங்க, பிளான் பண்ணுங்க. யார் கடன் கேட்டாலும் புக்கு தராதீங்க. ஒருத்தர் சொன்னா என் ஃப்ரெண்டு, என்கிட்ட இருக்கிற புக்கெல்லாம் ஃப்ரீயா இப்படி வாங்கினது தான். ஏங்க அது வாங்கும்போது கூச்சமா இருக்காதா? திருப்பி கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணமே இல்லாத ஒரே விஷயம் புக்கு. கொடுக்கவே கொடுக்காது. ஒரு சின்ன குட்டி, பெண்களுக்கு சொல்கிறேன், ஒரு குட்டி லைப்ரரியை மெயின்டைன் பண்ணுங்க, வாசிங்க. அதை மற்றவங்களுக்கு வந்து ரொட்டேஷன்ல கொடுங்க, கொடுத்து வாங்கிக்கோங்க, இப்ப காசு மிச்சமாகும். நான்லாம் அப்படி சொல்வேன், என் என் மாணவிகள் கிட்ட சொல்வேன், நல்ல புக்கு ஒன்று கொண்டாந்து கொடு, படிச்சுட்டு அதோட சேர்த்து இன்னொரு புக்கு கொடுப்பேன். அதை படிச்சுட்டு நீ கொண்டாந்து அந்த புக்கை திருப்பி கொடுக்கும்போது நீ ஒரு புக்கை திருப்பி கொடு, நான் ரெண்டு புக்கு உனக்கு கொடுப்பேன். புத்தக வாசிப்பு என்பது ஒரு வழக்கம். அந்த பழக்கத்தை நாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக பல பல ஞான திறப்புகள், பல பல திரைச்சீலைகள் விலகுகின்றன. வாசிக்கின்ற பொழுது பல திரைச்சீலைகள் விலகி, எனக்கு விலகி இருக்குங்க. அவர் சொல்ற மாதிரிலாம் அதுல இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரிலாம் அதுல இல்ல, அது வேற சொல்லுது. காந்தியடிகளுடைய ஒரு புக்கை படிச்சேங்க, அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னொரு புக்கு இருக்குது, அதை தேடி போகணும்னு. காந்தியடிகளிடம் கஸ்தூரிபாவுக்கு சில கேள்விகள். நான் அந்த புத்தகத்தை படிச்சேன், அந்த புத்தகத்தை போய் படிச்சேன். நேருவை பற்றிய புத்தகம். யார் இவர், இவரை பற்றிய வரலாறு என்ன, இவர் அரசாட்சி செய்கின்ற பொழுது, முதல் பிரதம மந்திரியாக இருக்கின்ற பொழுது என்னென்ன மாற்றங்கள் நாட்டில் நடந்தன, அந்த குடும்பத்தில் ஏன் அத்தனை கொலைகள் நடக்க நடத்தப்பட்டிருக்கின்றன, என்ன விஷயம் அது? போங்க. காந்தி யார் அவர்? அறிவர் அம்பேத்கர் யார் அவர்? எங்க மேக்நாட் சாகான்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க.
யாருன்னே தெரியாது, பெரிய பிசிக்ஸ் பெரிய ஆளுங்க, நம்முடைய தேசத்தில் பாராளுமன்றத்தில் இருந்தவர் மேக்நாட் சாகா. அவரை பற்றி படித்து பாருங்கள். நேருவுக்கு பக்கபலமாக இருந்தவர். பல விஷயங்களை தெரிந்து கொள்ளுகின்ற பொழுதுதான், நான் வெறும் பேச்சாளர் மட்டும் கிடையாது, ஒரு பேராசிரியராகவும் இருக்கிறேன். வாசிப்பு என்பது என் தொழில், வாசிப்பு என்பது என் பழக்கம். இப்போ என்னுடைய பேக் திறந்து பார்த்தாலும் ஒரு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, வாய்ப்பு இருந்துச்சுன்னா ரெண்டு புக்கு வச்சிருப்பேன் உள்ள எப்பவுமே. எப்பொழுது வேண்டுமானாலும் அதை திருப்பி வாசிக்கலாம். வாசிக்கின்ற பொழுதுதான் பல விஷயங்கள் புரிந்து போகிறது. பல விஷயங்கள் ஏற்கனவே நம்பிக்கொண்டிருந்த விஷயங்களின் மீது விஷக்கருத்துக்கள் எவ்வளவு இருந்திருக்கின்றன என்பது நமக்கு புரிந்து போகிறது. நான் இன்னதுதான் வாசிக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டேன், எல்லாவற்றையும் வாசியுங்கள் என்று சொல்லுவேன். வாசித்தால் தான் எது தவறு எது சரி என்பது நமக்கு புரிந்து போகிறது என்பதற்காக சொல்லுகிறேன். வாசிப்பு பழக்கம். நான் ஒரு சம்பவத்தை